வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara tarot. So நல்லதே நினைப்போம், நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நல்ல நடந்துக்கெல்லாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதத்துக்கான பன்னிரெண்டு ராசிகளுக்கான ஒரு ஜென்ரல் ரீடிங் தான் பார்க்க போகிறோம். So tarot card reading guidance வந்து பார்க்க போகிறோம். மேஷம் டு மீனம் வரையிலான ராசிகள், ஒரு ஒரு ராசிக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுடைய ராசிக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய மார்ச் மந்த் ரீடிங் பாருங்கள். ஸோ உங்களுடைய வீட்டில் இருக்க உங்களுடைய ராசிகளையும் நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா விதமான என்னுடைய சோல்மேட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோடய heartful thanks and keep supporting me. உங்களுக்கு இது மாதிரியான பர்சனல் ரீடிங், கைடன்ஸ், ஹீலிங் வேணும்னா நீங்கள் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக ரீடிங் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜிவாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம மேஷம் டு மீனம் வரையிலான March month reading one by ஒன்னாக பார்த்துடலாம். மேஷம் உங்களுக்கான மார்ச் மாத ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான மார்ச் மாத ரீடிங் என்னென்னா, இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்குது. அந்த வாழ்க்கையில் நிறைய நம்பிக்கையும் நிறைய தைரியமும் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதற்கு ஒரு பெண் உறுதுணையாக இருப்பாங்க. ஸோ அவங்க உங்களுக்கு பேக் போனாக இருந்து உங்களுக்கு முழு சப்போர்ட்டும் ஆதரவும் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது புதிய முயற்சி எடுக்க போகிறீங்க, ஸோ நன்மையான காரியங்கள் செய்ய போகிறீங்கன்னா தாராளமாக உங்களுடைய ஓன் ரிஸ்க்லேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதற்கான முழு தெம்பும் தைரியம் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை பலம் கிடைக்க போகுது. ஒரு இன்ஃபினிட் மாதிரி என்னுடைய வாழ்க்கை முடிவடையல, ஸோ இனிமே தான் என்னோட வாழ்க்கையே ஆரம்பம் அப்படின்ற ஒரு கர்வமும் ஒரு தைரியமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நிச்சயமாக கடவுளுடைய துணை இருக்குது, பெண் தெய்வத்தினுடைய துணை இருக்குது, ஒரு பெண்ணினுடைய துணையும் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை இந்த மார்ச் மாதத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய புதுமையான ஒரு வாழ்க்கையாக நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ அதற்கான வாழ்த்துக்கள். ஸோ மேஷராசி நீங்கள் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபராசி உங்களுக்கான மார்ச் மாத ரீடிங் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் ஒரு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது. ஸோ உங்களுடைய இமெயில், வாட்ஸ்அப் எல்லாத்தையும் அப்டேட்லேயே இருங்க. நீங்கள் எதற்காவது அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரும். ஒரு புது விதமான கம்யூனிகேஷன், பேச்சுவார்த்தை உங்களுக்கு வந்து தொடங்க இருக்குது.
ஸோ அது நல்ல பேச்சுவார்த்தையாக முடியணும், அது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக மாறணும்னா நீங்கள் பழைய கடந்த கால நினைவுகளை கண்டிப்பாக விட்டெறியணும். அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணும். உங்களுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்க இருக்குது. நீங்கள் ஹானஸ்டாக இருந்ததுக்காக, உழைச்சதுக்காக, உண்மையாக இருந்ததுக்கான ஜஸ்டிஸ் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் பழைய நினைவுகள்லேருந்து வெளியேறணும். எந்த ஒரு துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் டிசப்பாயின்மெண்ட்ஸ் வாழ்க்கையில் நடந்தது எதையும் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. ஸோ புத்துணர்வாக இருங்க, புதிய புதிய எண்ணங்களை உருவாக்குங்க. நிச்சயமாக கர்மா உங்களுக்கு பதில் சொல்ல இருக்குது. உங்களுடைய நேர்மைக்கும் உங்களுடைய உண்மைக்கும் உங்களுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. ஸோ ரிஷபராசி நீங்கள் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். மிதுனம் உங்களுக்கான மார்ச் மாத ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மிதுனம் உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு நல்ல காலம் இருக்குது, ஒரு நல்ல டைம் பீரியட் வந்து இந்த மார்ச் மாதம் இருக்குது. அந்த டைம் பீரியட் என்னன்னா, உங்களை எதிர்த்து வர ஆப்போசிஷன்ஸ் யாராவது உங்ககிட்ட ஃபைட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா ஸோ அவங்களே ஆஃப் ஆகிடுவாங்க. Because உங்கள் சைடு ஒரு நல்ல டைம் பீரியட் இருக்கிறதுனால உங்களை எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்களும் ஆஃப் ஆகிடுவாங்க. அட் the same time நீங்கள் இத்தனை நாள் யாரையும் எதிர்த்து போராட முடியாத ஒரு நிலையில் இருக்குது, எனக்கு அந்த தெம்பே இல்லை, என் என் சைடு எதுவுமே வந்து பாசிட்டிவாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த மாதம் நீங்கள் எதிர்த்து போராடக்கூடிய வகையில் உங்களுடைய உடலிலும் மனதிலையும் ஒரு தைரியம் தெம்பு வரும். ஸோ உங்களுக்கு அதற்கான ஒரு கால சூழல்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஒரு செல்வந்தர்கிட்ட இருந்தோ ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நபர்கிட்ட இருந்தோ உங்களுக்கு பண ரீதியான பொருள் ரீதியான ஒரு சப்போர்ட் வந்து இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அட்லீஸ்ட் அவங்களுடைய ஒரு மாரல் சப்போர்ட்டாவது உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் வந்து கிடைக்கும். ஸோ அது கொடுக்குற தைரியமும் கூட இனி எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், தொடர்ந்து போராடலாம், ஸோ என்கிட்ட எல்லா தைரியமும் இருக்குது, என்கிட்ட எல்லா தெம்பும் இருக்குது அப்படின்ற ஒரு ஆக்ஷன்ஸை வந்து வெளிப்படுத்த போகிறீங்க. ஸோ உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஃபேவராக ஆகக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு பாசிட்டிவாகவும் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படின்றது உங்களோட ரீடிங்கில் வருது. ஸோ மிதுனம் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். கடகம் உங்களுக்கான மார்ச் மாதத்துக்கான ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கடகம், இத்தனை நாளாக உங்கள் மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருந்த ஒரு விஷயம், ஒரு குழப்பங்கள் கொடுத்த ஒரு விஷயம், ஸோ ஏதோ ஒரு கன்ஃபியூஷன், ஏதோ ஒரு டவுட், ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட் உங்களுடைய தாட்ஸில் இருந்திருக்கு இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது. அந்த சொல்யூஷன் நீங்களே தான் தேட போகிறீங்க. உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திக்கிட்டு தனியாக இருந்து நீங்கள் கொஞ்சம் மெச்சூரிட்டியாகவும் நீங்கள் உங்களுக்கே நீங்கள் குருவாகவும் இருந்து ஏன் இந்த விஷயங்கள் நடந்தது, எதனால் நம்மளுடைய தாட் ப்ராசஸ் இப்படி இருக்குது, நம்மளுடைய மைண்ட் செட் ஏன் இவ்வளோ கான்ஃப்ளிக்டாக இருக்குது, ஸோ ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்களே ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறீங்க. ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன்ஸை நீங்களே ஃபைனலி எடுக்க போகிறீங்க. ஸோ அந்த சொல்யூஷன் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ஸோ உங்களோட ப்ராப்ளத்துலேயும் நீங்கள் ஒரு சக்ஸஸை வந்து பெற போகிறீங்க, ஒரு வெற்றியை காண போகிறீங்க. ஓகே, ஒரு பிரச்சனையிலையும் ஒரு வெற்றியை நீங்கள் பெற போகிறீங்க அண்ட் வெற்றி பாதையை நோக்கி போக போகிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரீடிங் உங்களுக்கு வருது. ஸோ இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் தான் உங்களுக்கு குரு அண்ட் நீங்கள் தான் உங்களுடைய பிரச்சனைக்கான சொல்யூஷன்ஸை வந்து எடுக்க போகிறீங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங்காக இருக்குது. கடகம், thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மம், உங்களுக்கான மார்ச் மாத ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான மார்ச் மந்த் ரீடிங் பார்க்கும்போது ரிலேஷன்ஷிப்பில் இல்லை மனம் சார்ந்த உளவியல் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப வந்து நீங்கள் ஒரு ஆங்ஸைட்டியாக கவலையாக இருக்கிறீங்க அப்படின்ற போது இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு ஆஃபரை கொடுக்க இருக்குது. ஸோ அதாவது யூனிவர்ஸ் வந்து இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு ஒரு இமோஷ்னல் ஆஃபர் கொடுக்க இருக்குது. ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ, எதுக்காக ஏங்குனீங்களோ, ஸோ அந்த ஒரு ஆஃபர் கிடைக்கும். ஸோ அது கிடைக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து அந்த சோகத்தில் இருந்து அந்த ஆஃபரை பிளாக் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அதாவது இருக்கிறத வச்சு திருப்தி ஆகணும். அப்போ தான் நீங்கள் எதிர்பார்த்தது, நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு வந்து கிடைக்கும். Because உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, கமிட்மெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சொல்யூஷன் மட்டும் இல்லை, நீங்கள் எதிர்பார்த்தது சந்தோஷமாக கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ எது நடந்தால் நீங்கள் சந்தோஷமாவீங்களோ அது உங்களுக்கு நடக்க இருக்கு இந்த மார்ச் மாதம். யூனிவர்ஸ் உங்களுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க இருக்கு. ஸோ அதனால் இந்த மார்ச் மாதம் தொடக்கத்திலிருந்தே மன நிறைவோடும் சந்தோஷத்தோடும் இது வரைக்கும் நடந்து நல்லா நடந்தது, இது வரைக்கும் நம் உங்களுக்கு என்ன நன்மை நடந்திருக்கோ அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. ஸோ welcome பண்ணுங்க. வரக்கூடிய சந்தோஷமான நாட்களுக்காக, வாய்ப்புகளுக்காக நீங்கள் welcome பண்ணுங்க. அப்போ கண்டிப்பாக யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த சந்தோஷத்தை அடைஞ்சே தீருவீங்க. இதுதான் உங்களுக்கான மார்ச் மந்த் ரீடிங்காக இருக்குது. ஸோ சிம்மம், நீங்கள் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். கன்னி, உங்களுக்கான மார்ச் மாதத்துக்கான ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கன்னி, இது வந்து ரெண்டு கேட்டகரி இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு பெற்றோராக இருக்கிறீங்க, அம்மாவாக இருக்கிறீங்க, இல்லை ஒரு அப்பாவாக இருக்கிறீங்க அப்படின்ற போது ஸோ உங்களுடைய குழந்தைகளுடைய ஃப்யூச்சருக்காக சில விஷயங்களை வந்து முன்னெடுக்க போகிறீங்க. அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொரு கேட்டகரி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு டிப்ரெஷன் இருக்குது, ரொம்ப மாதங்களாக ஒரு டிப்ரெஷனில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க, மனதளவில் ரொம்ப உடஞ்சி போயிருக்கீங்கன்ற போது உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் முறையிடணும். உங்களுடைய பேரண்ட்ஸோடைய ஒரு சப்போர்ட் இப்போ உங்களுக்கு தேவை. அப்பா சைட்லேருந்து ஒரு சஜஷன், அறிவுரை கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன ஆரோக்கியத்தை கொடுக்கும். அம்மா சைட்லேருந்து ஒரு பாசம், பரிவு, அதுவும் உங்களுக்கு தேவை. அது இமோஷ்னலி உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த ரெண்டும் நீங்கள் இந்த மாதம் அடைஞ்சே தீரணும். ஸோ அம்மா அப்பா தூரத்தில் இருந்தா இருந்தாங்கன்னா கூட நீங்கள் போய் அவங்கள மீட் பண்ணி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள்.
எதாக இருந்தாலும் டெய்லி அம்மா அப்பா கிட்ட பேசுங்க. உங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பேரண்ட்ஸாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுடைய ஒரு ஃப்யூச்சரை நினச்சி கவலைப்பட்டிருப்பீங்களே, அதுக்கெல்லாம் ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான சில முயற்சிகள் இந்த மாதம் வந்து எடுப்பீங்க. ஸோ மனதளவில் இருந்த டிப்ரெஷன், பெயின் அதெல்லாம் இந்த மாதம் வந்து ஒரு எண்டுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. கன்னி, நீங்கள் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். துலாம், உங்களுக்கான மார்ச் மந்த் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ துலாம், இந்த மார்ச் மந்த் வந்து நீங்கள் இது வரைக்கும் பேலன்ஸ்டாக இருந்திருப்பீங்க. இந்த துலாம் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப பேலன்ஸ்டாக இருந்திருப்பீங்க. எதையும் எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போகாமல் ரொம்ப பொறுமையாக பேலன்ஸ்டாக இருந்திருப்பீங்களே, அந்த பேலன்ஸாக இருந்ததுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சில வாய்ப்புகளும் வர இருக்குது. வேலை ரீதியாக உங்களுக்கு சில வாய்ப்புகளும் வர இருக்குது. சில செலப்ரேஷன்ஸும் நடக்க இருக்குது. ஸோ ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி, இல்லை உங்களோட சக்ஸஸ் செலப்ரேஷன், சக்ஸஸ் மீட்டப், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க இருக்குது. ஸோ நீங்கள் கமிட்மெண்ட் ஏதாவது கேட்குறீங்க, கமிட்மெண்ட் இஷ்யூவில் இருக்கிறீங்க அப்படின்ற போது உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு ஒரு நல்ல கமிட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேடி ஒரு நபர் வந்து உதவி செய்கிறதும், ஸோ அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு செலப்ரேஷனான மூமெண்ட்டும் நடக்க இருக்குது. இது எல்லாமே நீங்கள் எந்த அளவுக்கு பேலன்ஸாக இருந்திருக்கீங்க, எந்த அளவுக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு பிஹேவியரை கொடுத்துருக்கீங்க, நல்லதை செஞ்சுருக்கீங்க, அதை பொறுத்து இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூனிவர்ஸினுடைய ஏஞ்சல்ஸினுடைய ஒரு பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கிறதுனால ஸோ இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய உடல் நிலையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. ஸோ ஒரு ஃபயரி எனர்ஜி உங்களுக்குள்ளே இருக்கும், அது ஆக்ஷன்ஸில் வெளிப்படும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான மார்ச் மாத ரீடிங் வருது. ஸோ துலாம், thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிகம், உங்களுக்கான மார்ச் மாத டேரோ ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு வேக்கப் கால் நடக்க போகுது, ஒரு அவேக்கனிங் நடக்க போகுது, ஸ்பிரிச்சுவல் ரீதியான ஒரு அவேக்கனிங், வேக்கப் கால் நடக்க போகுது. சில விஷயங்களை வந்து நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப் இல்லை மற்றவங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் சில விஷயங்களை செய்கிறத வந்து பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கானது என்ன அப்படின்றத யோசிக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ நம்மளுக்குன்னு ஒரு வருமானம் இருக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு மணி ஸ்டேட்டஸ் இருக்கணும், நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழக்கூடாது, நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ண போகிறீங்க. ஒரு சில அனலைசேஷன் நடக்க போகுது. உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது, இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு சரியாக இருக்கா, இல்லை அதில் ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வரணுமா, இப்போ ஏதாவது வந்து ஒரு ஹரிபரியில் செய்கிறீங்களா, ஸோ ஒரு பாஸ் கொடுக்கணுமா அப்படின்ற எல்லா விதமான ஒரு அனலைசேஷனும் உங்களுக்குள்ளே நடக்க போகுது. ஒரு செல்ஃப் எவாலுவேஷன் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ உங்களை நீங்களே வந்து முறையிட்டு பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் சரியாக இருக்குதா நம்ம சைடு எல்லாமே அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வேக்கப் கால் கிடைக்கிறதுக்கு யூனிவர்ஸ் சைட்லேருந்து நிச்சயமாக அந்த வேக்கப் கால் உங்களோட நன்மைக்காக இருக்கும். இந்த மார்ச் மாதம் எப்படி இண்டிபெண்ட்டாக இருக்கிறது அப்படின்றத பற்றி யோசிப்பீங்க. சம்டைம்ஸ் அதற்கான முடிவுகளும் எடுப்பீங்க, முயற்சிகளும் எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங் வருது. ஸோ விருச்சிகம், நீங்கள் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு உங்களுக்கான டேரோ ரீடிங். ஸோ தனுசு ராசி உங்களுக்கான March month tarot reading. So உங்களுக்கான ரீடிங் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை வந்து ஏற்பட இருக்குது. ஓகே, அது எஸ்பெஷலி உங்களுடைய காதல் சார்ந்த, திருமணம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய இமோஷனல் சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும், யாராவது பிடிச்சி பிடித்த நபர் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. சம்டைம்ஸ் அவங்களோட ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படும். அந்த கம்யூனிகேஷனில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும், நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், ஆர் சில அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும் அப்படின்றது தெரியும். நீங்கள் உங்கள் சைடு நீங்கள் என்ன விட்டு கொடுத்து போகிறீங்க, காம்ப்ரமைஸ் பண்ணுறீங்க அப்படின்றதுல உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்து நீங்கள் ஒரு தெளிவான மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. எதெல்லாம் உங்களை வந்து பயமுறுத்தி இருந்ததோ, எதெல்லாம் வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணி இருந்ததோ, அதாவது உங்களுடைய தாட் ப்ராசஸில், ஸோ அதுலேருந்துலாம் விடுபடுவீங்க. விடுபடுற அளவுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்க போகுது. அண்ட் சில பேருக்கு வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்து ஒரு ப்ரப்போசல் வந்து வரும். உங்களுக்கு பிடித்த நபர்கிட்ட இருந்து ஒரு விதமான அப்ரோச் வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த மார்ச் மந்த் ரீடிங் உங்களுக்கு வருது. ஸோ தனுசு ராசி, நீங்கள் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மகர ராசி உங்களுக்கான மார்ச் மந்த் ரீடிங் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மார்ச் மந்தில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு தான் வருது. நீங்கள் ரொம்ப அன்போடையும் கருணையோடையும் இருக்கணும். இந்த அன்பு கருணை மட்டும் நீங்கள் பிரதானமாக எடுத்துக்கணும். இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு ஒரு சில ஃபினான்ஷியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். ஸோ அது எதை செஞ்சால் அது வந்து நம்மளுக்கு சார்ட் அவுட் ஆகும் அப்படின்ற ஒரு வழி வந்து கிடைக்கும். ஸோ ரிலேஷன்ஷிப் இமோஷன் சார்ந்த விஷயங்களில் அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு லவ் அண்ட் கேர் கிடைக்கணுமா, இல்லை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ மோர் ஓவர் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கறது தான் எல்லாமே வந்து மாற்றும் அப்படின்னு இருக்குது. ஸோ அவங்கக்கிட்டே நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இப்போ இருக்கிற அந்த ரிலேஷன் பேட்டர்ன் மாறாது. இந்த மாதத்துலேருந்து அவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அவங்களுக்கு தேவையான லவ் அண்ட் கேரை கொடுக்கும் போது கண்டிப்பாக இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே கூட ஸோ உங்கள் பார்ட்னர்கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். ஸோ கரெக்டான ஒரு கிவ் அண்ட் டேக் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதை உங்களுக்கு திருப்பி அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த விஷயம் நடக்க இருக்குது. அதே மாதிரி பணம் ரீதியாக ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இது வரைக்கும் கடன் பிரச்சனையில் மாட்டிருக்கீங்கன்னா அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு.
ஸோ இந்த மாதம் எந்த ஒரு குடுக்கல் வாங்கலும் வச்சுக்காமல் இருக்கிறதும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு ரீடிங்காக வருது. தனுசு ராசி நீங்கள் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மகர ராசி நீங்கள் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கும்பராசி உங்களுக்கான ஸோ கும்பராசி உங்களுக்கான மார்ச் மாத ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் வந்து நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் கொலாபரேஷனுக்கு வெயிட் பண்ணியிருப்பீங்க. இந்த சம்மந்தப்பட்ட பர்சன் நம்மளோட செய்த ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், நல்ல விதமாக வரலாமே, நம்ம நம்ம பெஸ்ட்டாக நம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலாமே அப்படின்னு இருந்திருப்பீங்க. பட் ஏதோ ஒரு பிரச்சனை சுற்றி ஏதோ ஒரு ஆப்போசிஷன் கிளம்பிக்கிட்டே இருந்திருப்போம் இல்லையா? ஆனால் இந்த மார்ச் மந்த் வந்து ஸோ அந்த சைட் கொலாபரேஷன் வருதோ இல்லையோ, ஸோ நான் இதில் தனியாக வந்து இறங்குறேன், சோலோவாக நான் இதில் பர்ஃபார்ம் பண்ணுறேன். ஏன்னா எனக்கும் ஒரு டேலண்ட் இருக்குது, எனக்கும் ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, ஒரு ஸ்கில் இருக்குது. ஸோ அதை நான் வெளிப்படுத்துகிற விதமாக பார்க்கலாம், அந்த கொலாபரேஷன் கிடைக்குதா பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளே இந்த மாதம் வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்கள்ல இறங்கி தனியாகவே வந்து போராடலாம், இல்லை தனியாகவே அதை வந்து நம்ம செய்யலாம், அடையலாம் அப்படின்ற நீங்கள் ஏதோ ஒரு விஷயங்கள்ல நீங்கள் முடிவெடுக்க போகிறீங்க. ஸோ அதற்கான ஆக்ஷன்ஸை வெளிப்படுத்த போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பெண் கிட்ட இருந்து ஃபினான்ஷியல் ரீதியான, பொருள் ரீதியான ஒரு சப்போர்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு. என்னதான் மற்றவங்க சைட்லேருந்து பிரச்சனைகள் வந்தாலும் பட் ஒரு பெண் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு விதமான ஆதாயங்களும் கிடைக்க இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கான மார்ச் மந்த் ரீடிங் வருது. கும்பம் நீங்கள் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். மீனம் உங்களுக்கான மார்ச் மந்த் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மீனம் இந்த மார்ச் மந்த் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ரிவீல் ஆக போகுது. ஓகே, ஒரு மர்மமாக இருந்த மறைபொருளாக இருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரிவீல் ஆக போகுது. ஸோ அது ரிவீல் ஆகும்போது உங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படும், ஒரு விதமான ஏதோ ஒரு சாதிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் ஏற்படும். ரொம்ப புத்துணர்வோடு இருப்பீங்க, புத்துணர்ச்சியாக இருப்பீங்க. ஸோ உங்களுடைய பண ரீதியான, பொருள் ரீதியான அந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து உருவாகும். சேவிங்ஸ் வந்து அதிகமாக இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ சேவிங்ஸே பண்ணலனா கூட இந்த மாதம் இனிஷியேஷன் எடுப்பீங்க, கொஞ்சமாவது ஏதாவது சேவிங் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஆர் நீங்கள் சேவ் பண்ணது இந்த மாதம் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் ஒரு பெரிய விதமான சேவிங்ஸை மேற்கொள்றதுக்கான முயற்சியும் வந்து எடுப்பீங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு, மறைச்சி வச்சிருந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. ஸோ அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை தான் கொடுக்கும். ஸோ மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கணும், சந்தோஷமான ஒரு சூழல் கிடைக்கணும்னா நீங்கள் டெய்லியும் சூரிய பகவான் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை வந்து பயக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ரீடிங் வருது. ஸோ மீனம் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.